எப்படி வச்சிருக்க? Happy birthday. தம்பி, வயசு தெரியாம உனக்கு தெரியல தானே? அக்காவுக்கு எத்தனை வயசுன்னு தெரியலன்னு தானே நீ போடாம வச்சிருக்க. அம்மா, வெட்டல, வாங்க வாங்க பாப்பா, வாடா. ஒடியா ஒடியா, வா மாமா, இந்த மாமா, வெட்டு மாமா.
நீ வெட்டு உனக்கு தான் பிறந்த நாள். முத முத பிறந்த நாளைக்கு, முத முத பிறந்த நாளைக்கு கேக் வெட்டலாம் இந்த வருஷம்.
இது மொத பிறந்த நாள் இல்ல மாமா.
இந்த கேக் வெட்டுமா?
நான் இப்பதான் டயர்ட் ஆகி வந்து எல்லாம் கேக் வெட்டு, அதை வெட்டு, இதை வெட்டு, கொண்டையாவது போடுறேன் இருங்க.
ஏன்டா மொட்டை? என் மொட்டை.
ஊதட்டா ஊதட்டா?
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. ஏன்டா பொம்பளை பிள்ளையா? அது என்னடா பழக்கம்? ஐயா ஐயங்கன்னு இப்படி ஓடி நொன்றாங்க. என்ன கணக்குன்னு?
சரி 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 சரி
என்ன பொம்பளை பிள்ளையா நீ?
சரி, விடு மாமா. சுஜிதா, இந்தா மாமா, இந்தா. உனக்கா எனக்கு அந்த சாமி மருமகனே, இந்தா உனக்கு. இந்த வாடா பேராண்டி, வாடா. மொக்கடக்கிறவா, வாடா. இந்த ராஜேஷ் உனக்கு, இந்த ஆக்காட்டு, இந்த உனக்கு, இந்த இந்த நீ வாங்கிக்க. அப்புறம் அது பொழக்கிற வாய. இந்த சாமி, இந்த. ஏன் உனக்கு வாய் பொழக்காதா? ஏன் இங்க வாடா மாவனே, இந்த அப்படி ஆக்காட்டு.
வாயை கொஞ்சம் போடுற.
இந்த அபி, இந்தா. எங்க ஏன் மாவ? வா.
அம்சா.
நான் உங்களுக்கா?
அசையாத மரம் ஒன்று.
மாமா,
யாரும் அந்த பாட்டை பாடுங்க.
வாழ்நாளே நான் ஒரு வருஷம் சத்தியமா நான் பிறந்ததுல இருந்து ஒரு கேக்கு கூட நான் வெட்டினது இல்லை மாமா.
அதான் முத முத அதான் முத முத கேக்குன்னு சொன்னேன். நீ முத முத பிறந்த
என் மருமகன் வாங்கிட்டு வந்து எனக்கு பாரு எத்தனை வருஷம் தவமா.
நம்ம கேட்க வெட்டினது கிடையாது. அங்க கேக்கு கிடையாது. நம்ம இப்ப பிறந்த நாளே கொண்டாடுறோம்.
பிறந்த நாள்னாவே இங்க செருப்பு கிழிஞ்சிருப்பாங்க.
மக்களே, வாழ்நாள வாழ்க்கையில எனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு, ஒரு நாள் கூட நான் வந்து ஒரு வருஷம் கூட நான் வந்து கேக் வெட்டினது கிடையாது. இந்த தடவை வந்து என் மருமக புள்ள வந்து எனக்கு கேக் வாங்கி சர்ப்ரைஸா, அதுவும் நான் லைவ் போலான்னு உட்காந்தேன். இங்க வாங்க, வெளியில வாங்க, வெளியில வாங்கன்னு கூப்பிட்டு கீழே பார்த்தா கேக்கு. அப்புறம் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெட்டின.
நீ என்னன்னு தான் சொல்லு. நீ உனக்கு என்ன ஏன் அப்படி
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் எல்லாத்துக்கும் கொடுங்க.
இது மொட்டை அடிச்சிருக்கேன்.
பல்லு ஏன்டா ஓவரா பண்ற?
எட்டாவது சார் கரண்ட் பேர
பல்லுங்கிறாப்புல பல்லுன்னு அந்த புள்ள ஒரு பேர் வச்சாப்புல.
ஆமா மொட்டை.
ஒரு பொட்டை.
அடிச்சு போடாண்டா. அப்புறம்
ஏன் எல்லா இதையும் உடைக்கிற?
அதான் ரோஸ்
ஏம்மா மம்மட்டில கொட்டுமா? ஸ்வேதா மம்டி கொடு.
மம்டி அதில் வெட்டுங்க.
ஏய், எத்தனை ரவுண்டு
கேக்கு மொக்க நக்கிட்டாங்க.
லிவிங் கைக்கு குடிப்பாங்க.
கேக்கு மொக்க நக்கிட்டாங்க.
ஏய், போய் பெரிய
அம்மாயி அம்மாயி பாவம், அம்மாய் கீழே உடம்பு சரியில்லாம கிடக்கு.
அது அப்படியே எடுத்து பிள்ளைங்க கொடுக்க, அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
இந்தா தம்பி.
வேஸ்டா
அது அங்க கொடுக்கலாம்.
இதெல்லாம் வேஸ்டா போயிருப்பா. இதெல்லாம் ஹனி கேக்கா? இது என்ன கேக்குடா தம்பி?
கிரீம் கேக் தான்.
நாங்க ஸ்கூல்ல
ரிங் ரோடு.
ஸ்ப்ரிங் ரோலா?
ஸ்பின்
அவங்களுக்கு கொடுக்க கொஞ்சம் வீடியோல எவ்வளவு பேர் பார்க்கறாங்க.
இதை எடுத்து
இந்த என்ன இவங்களுக்கா?
ஆமா.
இந்தாங்க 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 இந்தாங்க.
நான் தின்றா டுங்குங்க.
இந்த அனு, இந்தா உனக்கு.
வாடாங்கிட்ட.
ஏ இந்த அம்மாய்க்கு கொடு.
சுஜி, எனக்கு happy birthday.
இந்த பாப்பா, இந்த அம்மாய்க்கு கொண்டு போய் கொடுடா.
To you.
பெரிய சர்ப்ரைஸ் எனக்குலாம். தம்பி thanks தம்பி.
அபி என்ன பண்ண?
இது கட் பண்ணி வச்சுக்கிறீங்களா?
ஆ, வச்சுக்கிறோம்.
அது உனக்கு தம்பி தான் உனக்குப்பா.
சப்பரம் சாப்பிட்டேன்.
ஆ?
அபி என்ன
இந்த கொஞ்சமா சாப்பிடு தம்பி. ஏ இந்த பாப்பா அம்மாய்க்கு உனக்கு போய் எடுத்துக்கணும் போங்க. ஏன்டா கரண்டி பையல? குட்டி தம்பிக்கு அதெல்லாம் சாப்பிட்டுருப்பியான் ஆல்ரெடி. ஏன் போதும்ல?
10 மீன் உள்ள இறக்கிட்டியான்.
ஏன் மூஞ்சில அப்படியா குளிச்சு கூட கரண்டி பையல?
அவன் என்ன தெரியுமா சொன்னியா? நீ கேட்டுட்டு ஊதல அப்படியே தலையை தட்டுலன்னியா. நான் எப்படி தெரியுமா நினைச்சேன், தூக்கி பொத்தன
பொத்துன்னு அடிச்சு விட்டாடி. அச்சச்சோ.
அசையாத மேடம்.
இங்க பாரு, கிரீம் எல்லாம் நான் எப்படி பாப்பா நான் ஊடு தொடப்பேன்.
கையில
அதை கீழே அந்த கிரீமை கீழே போட்டுரு, அந்த கேக்க மட்டும் சாப்பிடு.
எடுமா அதெல்லாம்.
தள்ளு பால்கனி.
இந்தா, இந்தா, இங்க வா, இந்தா புடி, இந்தா புடி.
அபி.
ஏ சுவேதா, சுவேதா பண்ணுங்கடே.
இங்க பாரு.
சுவே வா, நீங்க போய் அங்க உட்காரு.
சுவேதா இந்தா கேக்கு.
பாப்பா நீ வாங்கிட்டியா ராஜேஷ்?
சுவேதா இந்தாக்கா எரும மாடு
ஏன்
கேக்.
நண்பர்களே, கேக்கு வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்து நாங்க வெட்டினோம்னா எங்க கும்பல் வந்து சரியான பெரிய பிக்கஸ்ட் ஃபேமிலி. எங்களுக்கு வெட்டினோம்னா ஒரு 10 கிலோ கேக்காவது வெட்டணும். யார் ராஜேஷ்? எங்க அவ்வளோ இது. இப்ப என் மருமாவே சர்ப்ரைஸா கொண்டு வந்துட்டான். இப்படிதானா எல்லாம் எறும்பு வைக்கிறதுக்கு?
சரவணா வா, உட்காருப்பா.
உட்காருப்பா எப்பா, எல்லாம் உட்காரு, ஃபேன் போட்டுக்கோங்க.
வாடா வா.
இவர்தான் சரவணன்.
வா உட்காரு.
எல்லாம் உட்காருங்கப்பா.
சுவேப்ல இந்த மக்கள் வண்டி நக்கிட்டாங்க.
அப்படி அங்க
அது
என்
எங்க இது திறந்துருக்குன்னு போய் ஓடிட்டாப்ல இருக்கும்.
எங்க மட்டுமா?
நானும் அப்படிதாம்மா ஊத்திக்கிட்டேன்.
நான் அப்படி வயிற்று வந்து மாதிரி பழ சொந்தருக்கு வந்து மண்டல விட்டுக்கிட்டு
நானும் மட்டன் ஊத்திக்கிட்டேன்.
சாதனா, சந்தனா, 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 பெரிய வீட்டு பால் காய்ச்சிங்கல்ல,
இந்த கதவை அடிச்சு இத்த சோட ஆயிடுச்சு. கதவு இருக்குது.
ரத்தம் ஊத்தி தையல் போட்டாங்க.
3 தையல் போட்டிருந்தாங்க.
இப்ப சிவான அடிச்சுக்கிட்டாப்புல.
ஏன் வைக்கிறா? உனக்கு தெரியாத டோர் இருக்குது.
ஏம்மா அன்னைக்கு நானே இடிச்சுக்கிட்டேம்மா.
மயில் மாதிரி டோர் வச்சா
மயிர் மாதிரி டோர் வச்சிருக்கேன். ஏன்டா?
புளிப்பாக்கும். ஐயோ, அப்படியே பானை கஞ்சம் விட்டு கந்த இருக்க.
எப்பா ரொம்ப நன்றிப்பா இன்னைக்கு. அம்மா எப்பா நான் நினைச்சே பார்க்கலப்பா, சாமி சத்தியமா நினைச்சே பார்க்கல. நான் கேக்கு வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சே பார்க்கல. என் மருமகன் வந்து கேக்கு வந்து கொண்டாந்து வாங்கக்கா அப்படின்னு சொல்லி கேக்கு கொண்டாந்து வெட்ட விட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பிப்பா. என் வாழ்க்கையில என் சாதனையில இந்த வருஷம் தான்ப்பா நான் கேக்கே வெட்டியிருக்கேன். எப்பா எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் தெரியுமா?
மேல.
இதுதான் எனக்கு ஃபுல் சந்தோஷம்.
போதும் போடா.
இங்க பாரு இவனுங்களாம்.
போதும் போடா.
சுத்திட்டு பார்த்து பாரு. கந்த மேல.
வேய், வா,
ஆறு.
அனு அனு வைஃபை வந்துருச்சு. அனு வந்துருச்சு வந்துருச்சு. அதான் என்னம்மா நோண்டுற?
இந்த எங்க வீட்டுக்காரர்
அது போன் போன நாளைக்கு அந்த அண்ணனை வந்து ரிப்பேர் பண்ண சொல்லி நான் அதை ரிப்பேர் பண்றேன். நாளைக்கு சரவண அண்ணனை கூப்பிடுறேன். அந்த இவர் முருகேசன் அண்ணன்.
மேல நம்ம இருக்கு.
ம்.
இல்லைன்னா அந்த இந்த டோரை திறந்து மாட்டி.
எங்க அண்ணன் வாய்ப்பு.
ஏ யார் ஏசி ஆஃப் பண்ணது?
சரி.
தம்பி தேங்க்ஸ்ப்பா, தேங்க்யூடா தங்க.
சரிக்கா.
ஏன் சாப்பாடு போய் சாப்பிட்டு போ, ஓடு.
இன்னும் சாப்பிட்டதா?
ஹாப்பி பர்த்டே தம்பி.
நான் சொல்லிட்டேன்.
ஹாப்பி பர்த்டே மருமோனே, ஹாப்பி பர்த்டே.
இப்ப நல்லா இருக்குமா?
தேங்க்யூடா தங்கம். அங்க இங்க பாருங்க, எந்த பேர்ல குடுக்குறான் பாரு என் பேர பிள்ளை. இங்க பாரு, பக்சி மலை காட்டுறாங்க புண்டையா கடிக்கீங்க.
நான் கொஞ்சம் அப்பு.
சரி அப்பிக்க அப்பிக்க. ஐயோ
நான்
வேணாம் சாமி, வேணாம்டா, அம்மாய்க்கு மூஞ்சி கழுவ முடியாது.
எங்க அண்ணன் அப்படி எனக்கு வந்துடான்.
ஆமா என்ன குறம் பண்றானுங்க. பாய் பாய் பாய். வர வர. என்ன இதெல்லாம் மூஞ்சில அப்பி விட்டாங்களா? இருக்குதா? அங்க பாரு, அந்த பயலுக பண்ணி விட்டது. ஏன்டா
சும்மானே கண்டு இருக்காங்க, குண்டு இருக்காங்க, பயந்துட்டு.
அப்பாதுங்கடா அம்மாயி மேல தம்பி. ஃபார்மாலிட்டிக்கு தான்டா தம்பி அப்பனும்.
வந்துட்டேன் வந்துட்டேன், இருங்க மக்களே வந்துட்டேன். எங்க அனு? பாத்ரூம்ல இருக்கியாடா? சரி சரி போமா
போமா, இப்ப நான் விட்டு போமா, நான் போகலன்னு
போமா போ. சரி பாப்பா, அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த சேர் எடுத்துருந்தீங்க நைடா தங்கம். இங்க பாரு எவ்வளவு திங்ஸ் கீழே கிடக்குது பாரு. ஓ ஏ சி கரும கருமம். அந்த சேர் எடுத்து வாடா, அந்த டேபிள. உங்கள்கிட்ட சொல்றது எப்பா ஒரு பாட்டில் தண்ணியாவது வேணும். இந்த ஒரே நிமிஷம் மக்களே, இந்த ஒரே நிமிஷம். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஐயோ டிஷ்யூ எடுத்து வச்சேன். ஐயோப்பா சப்பா. காலையில இருந்து thank you thank you thank you. வந்துட்டடா வந்துட்டடா தங்க குஞ்சு. ஏ வாழ்க்கையில சத்தியமா சொல்றேங்க, சத்தியமா சொல்றேங்க, என்னோட இத்தனை வயசுலயுமே நான் பிறந்ததுல இருந்து ஒரு பீஸ் கேக்கு கூட நான் என்னோட வாழ்க்கையில நான் வந்து வெட்டினது இல்லைங்க. அவ்வளோ அடிமட்ட ரேஞ்சில இருந்து நான் இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன். நான் எதிர்பாராத, நான் கடவுளரே நான் கும்பிடுற அந்த காளியை எப்போதும் சொல்றேன், நான் கடவுளரே எனக்கு நான் வந்து கேக்கு வெட்டுவேன்னு நான் எதிர்பார்க்கவே கிடையாதுங்க சார். எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. என் மருமகன் கேக்கு டீயெல்லாம் வாங்கிட்டு வந்து, ஏம்மா கீழே இறங்கு அப்படின்னு சொன்னாலா, ஏப்பா நான் இப்போதாப்பா லைவ் போட போறேன் ஏப்பா அப்படின்னு. அம்மா நீ ஒரு நிமிஷம் கீழே இறங்குமா அப்படின்னா என் பெரிய பொண்ணு. அப்புறம் கீழே இறங்கி என்னான்னு கேட்டா, ஏன்னா கேக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்குதுங்க இந்த பைய பிள்ளைங்க. ஐயோ ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எவ்வளோ லட்ச லட்சமா நம்ம செலவு பண்ண இந்த மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு கேக் எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது. அப்பா எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது அந்த கேக்கு. அது எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் சரி, எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது. எனக்கு அவ்வளோ ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னை வாழ்த்துனா அனைத்து மக்களுக்குமே ரொம்ப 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 சந்தோஷம். எனக்கு வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் மக்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச கிஃப்ட் எனக்கு வந்து பண்ணுனீங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் வந்து இன்னொன்று விஷயம் என்னென்னா, என்னை எடிட் பண்ணி நிறைய வந்து எனக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தீங்க, அதுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
இவ்வளோ மக்கள் எனக்கு ஆதரவு, எனக்கு பாசமா இருக்குங்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். என்னோட மருமகனுக்கு வயசு தெரில, அக்காவுக்கு என்னடா வயசு ஆகுதுன்னு தெரியாம வயசு போடாம வந்து கேக் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துருப்பாரு புள்ள. சின்ன பையன் பத்தியாப்பா. வெரி நைஸ். சத்தியமா நான் என்னுடைய குடும்பத்துல நான் இருக்கிறது வந்து ஒரு பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேன். எனக்கு அடுத்த ஜென்மமா இருந்தாலும் எனக்கு என் புள்ள, என் புருஷன், என் குடும்பம், என் மருமகன், என் மகன், இந்த மாதிரி தாங்க எனக்கு வேணும். சத்தியமா லைஃபு காசு பணம் இல்லாட்டியும் நம்ம வந்து இந்த ஒரு அன்பை சம்பாரிச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அது எனக்கு ரொம்ப மனசார திருப்தியை கொடுக்குது. ஓகே, நம்ம லைவுக்கு வரலாமா? வாங்க. கிழவிக்கு மேக்கப் பாருங்க. நான் எந்த மேக்கப்டா போட்டிருக்கேன்? ராஸ்கல் வாடா தங்கம். வணக்கம் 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 வணக்கம். உன் ஃபேமிலி கெத்து தான் ஒன்னு சொல்லவா? உன்னை கிழவி என்று சொல்றாய். நான் ஒண்ணு சொல்லவா சொல்றானா? அந்த கரண்டி பையில குஞ்சா மட்டிலே உத. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் Keerthi. Thank you so much Thangam, thank you so much. காலையில இருந்து ஒரு 8 ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டேங்க. காது குத்து, பால் காய்ச்சறது, கல்யாணம். காது குத்து, பால் காய்ச்சறது, கல்யாணம். 8 ஃபங்க்ஷன். 8 ஃபங்க்ஷன்ல 2 ஃபங்க்ஷன்ல மட்டும்தான் நானும் எங்க வீட்டுக்காரும் சாப்பிட்டோம். மற்ற 6 ஃபங்க்ஷன்லையும் நாங்கள் வந்து சாப்பிட முடியல. எங்களுக்கு அப்படியே ரொட்டீனா ரொட்டீனா அப்படியே போய்கிட்டே இருந்தோம். கார் வேற சர்வீஸ் கூட்டிருந்தது. பைக்ல போனோம். இன்னொரு காரு எங்க பெரிய மாமா எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னொரு காரு எங்க பெரிய மாமா நடுமருமை எடுத்துட்டு போயிட்டாப்ல. அதனால கார் எல்லாம் ஒண்ணு கூட இல்லை, எல்லாமே பிஸி ஆயிடுச்சு. எல்லா காருமே பிஸி ஆயிடுச்சு. என் காரு சர்வீஸ் போனனால சரி வாங்க. ஏன்னா நாங்கள் வந்து எங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிடுவோம் ஃபங்க்ஷன்னா. மாமா நீங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க போயிடுங்க, இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லை 4 நாள் 2 2 அப்படின்னு நாங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பிரிச்சு விட்ருவோம் எல்லாத்துக்கும். இந்த தடவை நாங்கள் பிரிக்காமையே நானும் மாமாவுமே 8 ஃபங்க்ஷன் நான் அட்டன் பண்ணிட்டேன். அவங்கவுங்க அவங்கவுங்க எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணிட்டாங்க. அப்படியே ரொம்ப வெயில் தாக்கம் எனக்கு அப்படி. அதோட கோயிலுக்கும் போனேன். அந்த என்னது மந்திரவாதி முனீஸ்வரனா, இதுக்கு வீரப்பூருக்கு போயிட்டு வந்தேன். அப்படியே அங்க ஒரு ஃபங்க்ஷன், அது அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். சாதனா பிறந்தநாள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். Thank you, thank you so much, thank you. எங்க வீட்டில் பர்த்டேக்கு எப்படி கேக்கு கொடுக்கறதுன்னு கூட தெரில பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு எவ்வளோ யதார்த்தமா இருக்காங்க பார்த்தீங்களா எங்க வீட்டில். தெரியுதா? எங்க மாமாவுக்கு இப்போ எனக்கு பர்த்டே தானே, இப்போ எனக்கு கொடுக்கணும்னு எங்க மாமாவுக்கு ஏதாவது தெரியுதா? அந்த அந்த இதெல்லாம் தெரியாது எங்க மாமாவுக்கு. அது என்ன எப்படி சொல்றது, அவருக்கு தெரியாது. அவர் ரொம்ப நல்ல ஒரு யதார்த்தமானவர். ஆனந்து வாங்க ஆனந்து. கிஷோர் குமார் சில்வர் எப்போ அந்தாடா? ஏன்டா ஏன்டா டே. பிரி ஒன்றை சந்தித்தேன் முதல் முறை நேற்று. Humming super happy birthday. Oh thank you. சமையலோ சமையல். Thank you so much தங்கம், தேங்க்யூடா தங்கம். பேக்குக்கு கேக்கு வெட்டிய மருமகன் வாழ்க. பன்னாடைக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறோம். தேங்க்யூடா, thank you so much jungle book. VK aunty treat தாங்க. ட்ரீட் ஆடி தங்கம்.
தரண்டி தங்கம். கணவனின் உதவியோடு அடங்கொம்மால your mind relax. தம்பி நீங்க செத்த வெளியில போங்க தம்பி, இல்லைன்னா நான் பிளாக் பண்ணிடுவேன், போங்க. ஹாப்பி பர்த்டே அக்கா, ஹாப்பி பர்த்டே தங்கம். சரிடா தங்க, இன்னைக்காவது நல்ல நல்ல கமெண்ட் போடுங்கப்பா. ஏப்பா ஒரு சில பேர் வந்து ரொம்ப பேடா கமெண்ட் போடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நைட் எப்பங்க ஸ்டார்ட் ஆகும்? அட அதை நீ ஏன்டா வேற நீ வந்து கேக்குற? நான் வந்து ஒரு 5 மணிக்கு படுத்தனா வந்தனா, 5 மணியா 5:30க்கோ, 5:30க்கு படுத்தனா, அரை மணி நேரம் அந்த இவங்க லைவ் எல்லாம் பார்த்தேனா, இன்னைக்கு ஏதோ சாதாரணமா அப்படி தள்ளி விட்டுட்டு இருக்கப்ப அந்த சுமி அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தாங்க, அழுதுட்டு இருந்தாங்களா ஏன்னு சொல்லி அதை நிப்பாட்டி பார்த்தேன். எனக்கே அழுக வந்துருச்சு. அழுக வரவும் நான் ஒரு 2 மினிட்ஸ் பார்த்தேன், அதை ஸ்வைப் பண்ணி விட்டேன். என்னால் அதை தாங்கிக்க முடியல. ஒரு பொண்ணு அழுகுறதை வந்து என்னால் வந்து தாங்கிக்க முடியல. அதனால நான் அதை வந்து இக்னோர் பண்ணிட்டேன். அது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எங்க மாமா வந்தாரு. அப்ப எல்லாமே முடிஞ்சிருச்சு, புரியுதா? நானும் எங்க மாமாவும் கேக்கு வெட்டுறதுக்கு முன்னாடியே நானும் என் ஹஸ்பண்டும் நல்லா சந்தோஷமா இருந்தோம். அதெல்லாம் வெளியில எல்லாம் சொல்லக்கூடாது, சரியா? இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இப்பதான் ரீசெண்டா சரி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்ப லைவ் போலான்னு, இப்படிதாங்க லைவ் போலான்னு உக்காந்துருந்தேன். ஃபோன் வந்தது, அம்மா கீழே வாங்க கீழே வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏப்பா எனக்கு லைவ் போறது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பார்த்தேன் என் மருமக புள்ள வந்து கேக் வாங்கி வச்சுட்டு வாங்க ஹாப்பி பர்த்டே டு அக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கண்ணுல இருந்து கண்ணீர் தண்ணியே வந்துருச்சு. எனக்கு வேற எந்த சந்தோஷமும் வேணாங்க, எனக்கு இது போதுங்க, எனக்கு இது போதும், இது போதும், மனசார எனக்கு இது போதும் தங்கம், இது போதும். ஃபர்ஸ்ட் ஆகாஷ் வாங்க, கணவனின் உதவி. ஏய் ஓடி போயிறாங்க, சாரி கேமரா பண்ணுங்க. சாரியா? இது பழைய சாரிப்பா. சாரி வந்து தைக்க கொடுத்துருந்தேன், புரியுதா? சாரி வந்து நான் வந்து தைக்க கொடுத்துருந்தேன் தங்கம், தெரியுதாடா தங்கம்? சாரி வந்து நான் வந்து தைக்க கொடுத்துருந்தேன். அது 3 சாரி. எங்க ரேவதி அக்கா ஒரு சாரி எடுத்து கொடுத்துருந்தாங்க, என்னோட ஹஸ்பண்ட் 2 சாரி எடுத்து கொடுத்தாங்க அவங்க. இது வந்து ஒரு 3 கட்டு கட்டியிருக்கேன் நான் அந்த சாரி. நான் அவசரத்துக்கு நான் ஃபங்க்ஷன் போயிட்டு அந்த சாரி ஆஃப்டர்நூன் வந்து பாய் கிட்ட வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். நேத்து பாய் வந்து பக்ரீத்துனால மல்லாக்க அடிச்சு பொழந்துட்டு தூங்கிட்டாரு. செம்ம வேலை அந்த பாய்க்கு. அதனால வந்து அவர் அம்மா இன்னைக்கு 12 மணிக்கு வாங்கிக்கிறாங்க. ஆனா நான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு 6 5:30 சம்திங் அப்படிதான் நாங்க வந்தோம். அதனால சரின்னு சொல்லிட்டு சரி ஃபங்க்ஷன் போறோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி லோக்கல்ல ஒரு 4 ஒரு 3 ஃபங்க்ஷனு, அப்புறம் ஒரு 5 ஃபங்க்ஷன் வந்து வெளியில இருந்தது. அதனால சரி இருக்கிறது மேலால இருக்கிற புடவைய உருவி கட்டிட்டு போயிட்டு சரி இப்போதைக்கு வந்து நம்ம அந்த புதுப்புடவையை எடுத்து நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு நான் இருந்தேன்.
அப்படின்னு யோசிச்சுட்டு வந்து சரி சீக்கிரமாக நம்ம போயிடுவோம், ஒரு ஈவினிங் 6 to 7 o'clock கூட போய் திருச்சியில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அண்டு அது வாங்குறதுக்கு எனக்கு டைம் இல்லை, எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது, அதனால் வாங்குறதுக்கு டைம் இல்லை. அதனால் எனக்கு ஓகே, பழைய புடவை தான் கட்டியிருக்கேன். ஓகே, எனக்கு இதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் எங்கள் அக்கா ரேவதி அக்கா வந்து எனக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சில பேர் வந்து எனக்கு வந்து பணம் போட்டிருக்காங்க. அதில் அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ வேற வீட்டில் என் பொண்ணு வந்து மீன் குழம்பு, மீன் ஃபிஷ் வறுவலா அதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வயிற்றை தள்ளிக்கிட்டு வந்து உட்காந்து லைவ் போடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த தருணத்தில் தான் எங்கள் மருமவன் வந்து இது பண்ணிட்டாரு, கேக் வாங்கிட்டு வந்துட்டார் தம்பி. Pradeep Sekar, thank you so much Pradeep. நம்ம கொஞ்சம் சாதனா அக்கா 2 கழுதை வயசாகி இப்பதான் கேக்கு வெற்றியா சந்தோஷமா நல்லா இரு. ஆமாடா தங்கம். சாதனா பிறந்த நாள் அதுவுமா ஒசாமா சாதனாவை கல்யாணம் பண்ணிப்பதாக சொல்றான். அன்பு வேண்டாம், அறிவு வேண்டாம், சாதனா அத்தை போதும். ஓகேடா Osama bin Laden, thank you some. அண்ணி வணக்கம் சரவணன், வாங்க வாங்க வாங்க. பிரிவொன்றை சந்தித்தேன் முதல் முறை. ஓ தேங்க்யூங்க. ஓ அந்த ஹம்மிங் நான் பண்ணனா? ரேவதி சமையல் ஹாய், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆக இருக்கேன் அக்கா, அழகா இருக்கீங்களா? தேங்க்யூங்க அக்கா. ஒரு நிமிஷம் இதை கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டுலாமா? ம் சாரி தங்கம், 9 o'clock நான் வந்து லைவ் போடலான்னு பார்த்தேன் தங்கம். ஆனால் வந்து போட முடியல, எனக்கு ரொம்ப ஓவர் டயர்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக அந்த டைம்ல தான் போய் சாப்பிட போனேன். கீழே வா வா வான்னு போன் வந்துக்கிட்டே இருந்தது. சாதனா சாதனா கேக் வெட்டி வாயில வச்சதை காட்டுனேன். மாமா புல்லாங்குழல வாயில வச்சதை வீடியோ போடு சாதனா. தம்பி தயவு செய்து இப்படிலாம் பேசுனனா பச்சை பச்சையா எச்ச எச்சையா பேசி விட்டுறேன் தம்பி, ஓடி போயிரும் மயிர் புடுங்கிளவேன். இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள். அகவைனா எனக்கு புரியலையே. சாதனா அக்கா திருப்பூரில் பிரியாணி பேசுறேன். ஹாப்பி பர்த்டே டு you அக்கா. ஹாப்பி பர்த்டே டு you தங்கக்குட்டி குஞ்சுக்கால. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you Rajasekar, செம்ம தேங்க்யூங்க. ஹாப்பி பர்த்டே ஜெயக்குமார், தேங்க்யூங்க. எப்பா எல்லாருக்குமே நன்றிம்மா, எல்லாருக்கும். சகானா நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday. Thank you prime minister, thank you so much எல்லாருக்கும். சாதனா ஆண்டி அமைதிப்படை சார்பாக சிக்கா மாமா அக்கள் முடி மொட்டை எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தப்பட்டது. ஓகேடா தங்கம், ஹாப்பி பர்த்டே அக்கா.
Sathana aunty okay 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 okay. ம். Sathana aunty அடாடாடா! Thank you, thank you, thank you, thank you so much. ஐயோ அப்பா! எல்லாரும் எவ்வளோ பேரு? ஜேம்ஸ் சாதனா முகத்தில் ஒரு சலிப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் நைட் முடியும் சூப்பர். சலிப்பு எனக்கு முடிஞ்சிருச்சுடா அன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே மித்துனே, ஹாப்பி பர்த்டே தங்கம். தேங்க்யூடா. நாங்களாம் கேக்கு வெட்டுறதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம். அக்கா உண்மையாலுமே உனக்கு பிறந்த நாள் இல்லை பொய் சொல்லி. டேய் போடா ஷான் எஸ்எம்எஸ். என்னோட கார்டை பார்க்குறீங்களாடா எடுபட்ட பயல்களே. நான் என்னைக்கு என்னோட பிறந்த நாளும் என்னுடைய கல்யாண நாளும் மட்டும் நான் என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். பிரி ஒன்றை சந்தித்தேன் முதல் முதலாக. ஆதார் கார்டில் இருக்கா? ஆதார் கார்டில் எனக்கு பர்த்டே டேட் இருக்குங்களடா.